தீபாவளி நாளில் நாம் சில பொருட்களை வாங்குவதன் மூலம் நேர்மறை ஆற்றல் அதிகரித்து வீட்டில் செல்வத்தை ஈர்க்க செய்யும். அந்த வகையில் தீபாவளி அன்று ஒரு பொருளை வாங்குவதன் மூலம் கோடீஸ்வர யோகத்தை பெற முடியும். அவை என்ன பொருள் என்று வேலும் மயிலும் சேனல் வீடியோவை முழுமையாக பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். நீங்க தீபாவளிக்கு புது ஆடைகள் எடுத்து விட்டீர்களா என்பதை கமெண்டில் சொல்லுங்க. தீபாவளி அன்று விநாயகர் சிலை வாங்கினால் வீட்டில் அதிர்ஷ்டம் கிடைக்கும். தங்கம் மற்றும் வெள்ளி வாங்குவதன் மூலம் கோடீஸ்வர யோகத்தை பெற முடியும். பணம் வைக்கக்கூடிய பர்ஸ் வாங்கலாம். சொந்தமாக தொழில் செய்பவர்கள் பணம் வைக்கக்கூடிய பணப்பெட்டி வாங்குவதன் மூலம் தொழிலில் லாபம் கிடைக்கும். இந்த வீடியோவில் கூறியுள்ள எல்லா பொருட்களையும் வாங்க வேண்டும் என்றில்லை. நம்பிக்கையோடு ஏதாவது ஒரு பொருளை மட்டும் வாங்கினாலே கோடீஸ்வர யோகத்தை பெற முடியும். அதனால் இந்த வீடியோவில் கூறியுள்ள பொருட்களில் உங்களால் முடிந்த ஒரு பொருளை தீபாவளி என்று வாங்கிடுங்கள். இதுபோன்ற பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள நமது வேலும் மயிலும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களின் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள்.